Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஈஸி அண்ட் டேஸ்டியான breakfast recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கோதம்பப்பமும் பாலும் பழமும். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை டேஸ்ட் பண்ணி பார்த்தவங்களுக்கு இது ஒரு ஃபேவரட் ரெசிபி ஆகிடும். இந்த நோன்பு காலங்களில் இஃப்தார் டைமில் கஞ்சி வச்சோம்னா சஹர் டைமில் இதே மாதிரி கோதுமை தோசையும் பாலும் பழமும் இல்லாமல் இருக்காது. நோன்பு காலங்களில் நம்ம சாப்பிடக்கூடிய ஆகாரங்களெல்லாம் நல்ல ஹெவியாக இல்லாமல் இதே போல் சீக்கிரமாக ஜீரணிக்கக்கூடிய லைட்டான ஃபுட்டு நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வெயிட் லாஸ் பண்ணவும் முடியும். அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதம்பப்பமும் பாலும் பழமும் எப்படி பண்ணுறதுன்னு தான். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்து நம்ம இந்த godhumai dosai ரெடி பண்ணுறதுக்கு தேவையான godhumai மாவை எடுத்து வைக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். நான் இப்போ மெஷரிங் கப் யூஸ் பண்ணாமல் இந்த பெரிய கரண்டியில் 5 கரண்டி மாவு எடுத்திருக்கேன். இது 1.5 கப் மாவு கிட்ட இருக்கும். இனி இந்த மாவு கூட என்னெல்லாம் சேர்க்க போகிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இனி இந்த மாவில் பச்சை தண்ணி சேர்த்து ஒரு தோசை மாவு பதத்தில் நம்ம கரைச்செடுக்க போகிறோம். ஒரு விஸ்கால கரைச்செடுத்துட்டோன்னா இதில் கட்டிகள் எதுவும் இல்லாமல் ஈஸியாக கரைஞ்சி வந்துடும். தண்ணி சேர்க்கும்போது மொத்தமாக சேர்க்காம இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். ஒருவேளை தண்ணியோட அளவு கூடி போச்சுன்னா கொஞ்சம் கூட மாவு சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்து இதே போல் மாவு கரைச்செடுத்ததுக்கு அப்புறமா இனி இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு இனி இந்த மாவில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். தேங்காய் துருவல் சேர்த்து இந்த கோதுமை அப்பம் நாம் செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்தாச்சு. இது ஒரு கால் மூடி தேங்காய் இருக்கும். இனி அடுத்ததாக இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்க்கலாம். இந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு நம்ம சேர்க்கும்போது இந்த கோதம்பு அப்பம் நம்ம சுடும்போது நல்ல கிறிஸ்பியாக வரும். இனி இது எல்லாத்தையும் ஒரு விஸ்கால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக இந்த godhumai தோசையை நம்ம சுட்டெடுக்கலாம். இனி ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசை கல்லை ஸ்டவ்வில் வச்சு சூடானதுக்கு அப்புறமா இதே போல் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி விட்டால் போதும். நம்ம தோசையெல்லாம் சுடும்போது நிறைய எண்ணெய் தேய்ப்போம். அந்த மாதிரி எண்ணெய் தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கோதுமை தோசைக்கு வந்து எண்ணெய் கொஞ்சமாக தான் விடணும். இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு ஒவ்வொரு கரண்டி மாவாக விட்டு மெதுவாக சுட்டெடுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வேக வச்சு எடுக்க வேண்டியதுதான். இதே போலவே எல்லா மாவையும் சுட்டெடுக்க வேண்டியதுதான்.
ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபினா அது கோதுமை தோசையாக தான் இருக்கும். மாவை அரைச்சி வைக்க வேண்டிய தேவையும் கிடையாது, மாவு வறுத்து வைக்க வேண்டிய தேவையும் கிடையாது. நம்ம நினச்ச உடனே டக்குன்னு எடுத்து ரெடி பண்ணலாம். இந்த கோதுமை அப்பத்துக்கு நம்ம பாலும் பழம் சைட் டிஷ்ஷாக பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை அப்பத்தை தான் ஃபுல்லாக சுட்டெடுக்கணும். இந்த கோதுமை தோசையை ஃபுல்லாக சுட்டெடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பாலும் பழம் ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டே பாலும் பழம் ரெடி பண்ணி வைக்கக்கூடாது, கருத்து போயிடும். இப்போ godhumai dosai நான் சுட்டெடுத்தாச்சு. அடுத்ததான் paalum pazham ரெடி பண்ண போகிறோம். இந்த paalum pazham செய்கிறதுக்கு நான் இதே போல் 4 சின்ன சைஸ் பழம் எடுத்திருக்கேன். நல்ல இனிப்பான பழம், நல்ல பழுத்த பழம் பார்த்து எடுக்கணும். இனி இந்த 4 பழத்தையும் நம்ம தோல் உரித்து ஒரு பவுலில் எடுத்து வைக்கலாம். இனி இந்த பழம் கூட நான் சீனி சேர்க்க போகிறேன். தேவையான அளவுக்கு சீனி சேர்த்தா போதும். சீனி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா கருப்பட்டி பாகு சேர்க்கலாம். கருப்பட்டி பாகு சேர்த்து இந்த பாலம்பழம் செய்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இப்போ சீனி சேர்த்து தான் பண்ணிகிட்ருக்கேன். இனி இந்த சீனியும் சேர்த்து இந்த பழத்தை நம்ம கையாலே மசிச்சு விடலாம். இதுக்கு ஃபோர்க்கோ ஸ்பூனோ மிக்சியில் போட்டு அரைக்கவோ தேவையில்லை. இந்த மாதிரி விரலால் மசிச்சு விட்டால் போதும். இந்த சீனி கூட இந்த பழத்தையும் சேர்த்து நல்லா விரலால் மசிச்சு விட்டுட்டு இந்த சீனி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இனி இது கூட தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். நல்லா கெட்டியான தேங்காய் பால் சேர்க்கணும். இந்த தேங்காய் பாலோட அளவு வந்து நம்மளோட விருப்பம் தான். இந்த பாலும் பழம் நல்லா கெட்டியாக வேணும்னா கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்தா போதும். இந்த பாலும் பழம் கொஞ்சம் லூஸாக நமக்கு நிறைய பேருக்கு சாப்பிட தேவையான அளவுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தேங்காய் பால் சேர்த்து இன்னும் கொஞ்சம் கூட லூஸாக்கி எடுக்கலாம். அதெல்லாம் நம்மளோட விருப்பம் தான். நான் இப்போ ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிறது மாதிரி இதே போல் ரெடி பண்ணியிருக்கேன். இப்படி இருந்தால் போதும். அவ்வளோதான், கோதம்பப்பமும் பாலும்பழமும் ரெடி பண்ணியாச்சு. இது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு breakfast recipe தான். ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இந்த ரமலான் டைமில் நோன்பு வச்சுட்டே உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதே போல் ரெசிபி செய்து சாப்பிடலாம். சின்ன பிள்ளைங்க முதல் பெரியவங்க வரை தாராளமாக சாப்பிடலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு godhumai dosai கூடையும் நான் இந்த பாலும்பழம் சேர்த்து நான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி நான் பண்ணின இந்த கோதும்பப்பமும் பாலும் பழமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.